Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலாப்பூரில் ஃபேமஸான Sri vijaya stores தாங்க வந்திருக்கோம். நம்ம விஜயா ஸ்டோர்ஸ்லேருந்து என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரலட்சுமி பூஜை, நவராத்திரி சீசன் எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து எல்லா விதமான Poojai items எல்லாமே இவங்க ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க, என்னென்ன வெரைட்டிஸில் இந்த வருஷம் நியூவாக கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்க போகுது. அதுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறதுலாம் பார்த்திங்கன்னா வந்து வரலட்சுமி அம்மனோட ஃபேஸஸ் தாங்க. ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா வந்து 75 ரூபாயிலேருந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸ்லலாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு ஃபேஸஸும் பார்த்திங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து ஃபேஸஸ்க்கு பதில் வந்து ஸோ தேங்காய் வச்சு அதுக்கு மேலே தான் இந்த ஃபேஸஸ் வந்து அட்டாச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு வந்து சில்வர்லேயே எனக்கு வேணும்னா கூட பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஜெர்மன் சில்வர் ஐட்டம்ஸ் மாதிரியே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். எல்லாமே கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 120. சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஷாப்பில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அம்மனுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் மாடல் மாதிரி வரலாம், அந்த மாதிரி மாடல் கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அம்மனுடைய பாடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம மேலே பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய், அந்த கலசத்துக்கு மேலே தேங்காய் வச்சு அதுக்கு மேலே தான் ஃபேஸஸ் வைப்போம். சில பேர் வந்து தேங்காய் வைக்கிறதுனால வைப்பாங்க. இந்த மாதிரியான ஃபேஸஸ் வந்து ஃபைபர் இதில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரியான ஃபேஸஸ் வச்சுமே வந்து சில பேர் வந்து வழிபடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன மாதிரி வழிபடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இவங்க டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று ஒன்றும் பாருங்கள், இந்த இயர் பார்த்திங்கன்னா வந்து லேட்டஸ்ட்டாக நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபேஸஸ்லேயே பார்த்திங்கன்னா வந்து நிறைய டிஃப்ரென்ஸுங்க. ஒரு ஒரு ஃபேஸஸ் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நல்லா கிராண்டாகவே கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை ஐட்டம்ஸ்க்கு தேவையான எல்லா விதமான டெக்கரேஷன் ஐட்டம்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு மயில் பேட்டர்னில் கொடுத்துட்ருக்காங்க, லோட்டஸ் பேட்டர்ன், எலிபென்ட் பேட்டர்ன், இதெல்லாமே பூஜை அறையில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு தனியாக கை கால்கள் எல்லாம் செட் பண்ணணும், அந்த மாதிரியான கலெக்ஷன் செட் கலெக்ஷன்ஸுமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து தாமரை இலை மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இது ஒரு பாட் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அம்மனை வந்து நம்ம இதில் கூட உட்கார வச்சு வழிபடலாம், அதுக்காக கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கிரீடம் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா வந்து Poojai items மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க சுவாமிக்கெல்லாம் நம்ம கிரீடம், அப்புறம் கை கால்கள் இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு எல்லாமே வந்து அவைலபிள் பண்ணி தராங்க. இது நீங்கள் கோவிலில் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ ஆடி சீசன் ஸ்டார்ட் ஆச்சு, எல்லா கோயில்லையுமே வந்து நீங்கள் புதுசாக ஒரு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், இல்லை ஒரு டொனேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ இதெல்லாமே இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இல்லை நீங்கள் கோவிலில் வந்து நீங்கள் புதுசாக எதுனா தேவைப்படுதுன்னா கூட இந்த ஷாப்பில் வந்து எல்லாமே இருக்குங்க. ஸோ சுவாமிக்கு அலங்காரம் பண்ண தேவையான நகைகள்லேருந்து சின்ன சின்ன கிரீடம்லேருந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இந்த ஒரே ஷாப்பில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் தான். ஸோ உங்களுக்கு சைஸஸ் தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து அந்த சிலைங்களுக்கெலாம் வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் நான் ஒரு சில சாம்பிள்ஸ் மட்டும் நான் இந்த வீடியோ உங்களுக்காக காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், வந்து கிரீடம் கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் நம்ம பெருமாளுக்கு அந்த மாதிரிலாம் கிரீடம் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் கருமாரி அம்மனுக்கு நம்ம போடுற கிரீடம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வச்சுட்ருக்காங்க. இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலனா கூட நம்ம வீட்டில் நம்ம அம்மனுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம கோவில்லலாம் நம்மளுக்கு வந்து டொனேஷன் பண்ணுறோம், இல்லை ஒரு கிஃப்ட் பண்ணுறோன்னா இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு கோவிலில் வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க, இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் இந்த ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸை தான் கொடுத்துட்ருக்காங்க. சின்ன சின்னதாக தத்ரூபமாக நிறைய வெரைட்டிஸ் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு பட்டை நாமம் போடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதிலே பாருங்கள், ஸ்டார்டிங் 100 ரூபாயிலேருந்தே உங்களுக்கு ப்ரைஸஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஷாப்பில் பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லைன்னு சொல்லலாம். வீட்டில் நம்ம தேவைப்படுற ஐட்டம், பூஜைக்கு தேவைப்படுற ஐட்டம், அம்மன் அலங்காரத்துக்கு தேவைப்படுற ஐட்டம். இப்போ ஆடி சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நிறைய கோவிலில் வந்து அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுவாங்க, டெக்கரேஷன் பண்ணுவாங்க, கரகம் எடுப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், கால் பாதம்லாம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா கிராண்டாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சின்ன சின்ன சுவாமி சிலையிலேருந்து பெரிய பெரிய சுவாமி சிலை வரைக்குமே தேவைப்படுற நகைகள், அலங்கார பொருட்கள் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாருங்கள், நல்லா ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு பார்க்குறதுக்கே நல்லா கிராண்டாக கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயுமே பார்த்திங்கன்னா வந்து அம்மனுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி தலை ஜடை, அது மட்டும் இல்லாமல் நெத்திச்சூடி, இந்த மாதிரி பாருங்கள் தொட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இது நம்ம குழந்த பொறுக்கிறதுக்கு போடலாம், இல்லை ஒரு கிருஷ்ணருக்கெல்லாம் வந்து இதில் இது மாதிரி தொட்டில் மாதிரி கட்டுவாங்களா, அந்த மாதிரியான கலெக்ஷன்லேயே பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் நீங்களே பாருங்கள், எவ்வளோ ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வச்சுட்ருக்காங்க சொல்லிட்டு. இதுலேயே நல்லா பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த வரலட்சுமி பூஜைக்கு சாமிக்கெலாம் நீங்கள் ஜடை தைப்பீங்களா, அந்த ஜடை கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 150 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கூட வந்து ஜடை கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் 150 ரூபா ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வாங்கி நம்ம அப்படியே அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ இதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மட்டும்தான் கலெக்ஷன்ஸாக இல்லைங்க, நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள், இன்னும் நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 280 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஜடையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குஞ்சலம்லாம் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் டிசைன்ஸ் பண்ண மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. 400 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அதோட கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே பில்ல டைப்பில் லக்ஷ்மி வரா மாதிரி வச்சு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். 600 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஷாப்பில் நீங்கள் ஒரு பரதநாட்டியம் டான்ஸராக இருந்தீங்க, அரங்கேற்றத்துக்கெல்லாம் பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கணும்னா அதுவுமே கிடைக்குங்க. பரதநாட்டியத்துக்கு தேவையான நகையிலேருந்து உங்களுக்கு எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இந்த ஒரே ஷாப்பில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஜடை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜடை தைக்கணும் அந்த மாதிரி ஒரு செட்டு வேணுன்னா கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு ஃபுல் செட்டுமே அப்படியே கொடுத்துட்ருக்காங்க. இது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம், பரதநாட்டியத்துக்கு யூஸ் பண்ணலாம், அம்மன் சிலைக்கும் நீங்கள் வந்து ஜடை பின்னணும்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கி அப்படியே நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஜடைக்கு மேலே விற்கிற வேணி டிசைன் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கொண்டையில் வைக்கிற டிசைன்ஸு, இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பில்ல டைப் கொடுத்துட்ருக்காங்க. அதிலே கொண்டை டிசைன்ஸ்லேயே பில்ல டைப் வச்சு அது கீழே ஜடை வரா மாதிரி தைப்பாங்க. ஸோ இதுலேயுமே வந்து சைஸஸுமே அவைலபிளாக இருக்குங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் பார்க்குற பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் டேரெக்டாக போய் மட்டும்தாங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் சென்னையிலேருந்து பார்த்துட்ருக்கீங்க இல்லை மயிலாப்பூர் சைட்லேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பார்த்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா வந்து நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் வந்து இந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது, எனக்கு வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் எனக்கு ரிட்டன் கிஃப்ட்டு வேணும், எங்கே வந்து கிடைக்கும்னு எனக்கு தெரியல, நான் உங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மூலிமா வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த விதமான ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் தேவைப்படுதோ ஸோ நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நாங்கள் ரீப்ளே பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா கூட நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை மேம் மினிமம் எனக்கு ஒரு 10 பீசஸ் ஒரு 20 பீசஸ் வேணுன்னா கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் சைட்லேருந்து உங்களுக்காக சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த நம்பர் நாங்கள் போட்டிருக்கோம். நிறைய ஷாப்பில் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இல்லை. அப்படியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆன்லைன் இருக்குதுன்னு சொன்னாலும் கரெக்ட் டைமில் வந்து டெலிவரி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக நாங்களே வந்து ஆன்லைன் எடுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தான் இந்த நம்பர் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வரலட்சுமி பூஜை, நவராத்திரி இல்லை உங்கள் வீட்டில் எந்த விதமான பார்ட்டிஸ்க்கு ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் தேவைப்படுது, டேரெக்டாக நீங்கள் ஷாப் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியல, எனக்கு ஆன்லைன் மூலயமா தான் வேணும்னு நீங்கள் சொல்கிறவங்க இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட்டுமே நம்ம சேனல் மூலிமா நம்ம பண்ணலாங்க. இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இல்லைங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான ஹோல்சேல் விலையில் வந்து ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் என்ன கலெக்ஷன்ஸ் வேணாலுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட்டுமே நம்ம சேனல் மூலிமா நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதுக்காக தான் இந்த நம்பர் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு, ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண முடியலன்னா இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணி டெலிவரி பண்ணுற வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம விஜயா ஸ்டோர்ஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ விஜயா ஸ்டோர்ஸ் இல்லாமல் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் எந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் இந்த நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அழகான செட்ஸ்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம சுவாமி சிலைகளுக்கு நகைகள் பதிலாக இந்த மாதிரியான இதெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறதுக்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு நெக்லஸ் டைப், ஆரம் டைப் சொல்லிட்டு அப்படியே ஃபுல் செட்டுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. சின்ன சின்ன சுவாமி சிலைலேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த வரலட்சுமி விரதத்துக்காக பார்த்திங்கன்னா நம்ம சுவாமி சிலைகள் அம்மனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாலிலாம் நம்ம வந்து வியர் பண்ணுவோம். ஸோ முக்கியமாக பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து எல்லா விதமான கேஸ்ட்டில் இருக்கிற தாலியுமே கொடுத்துட்ருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வந்து அவங்க கேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து தாலி வந்து டிஃப்ரெண்ட் ஆகும்ல. ஸோ அதுக்குமே பார்த்திங்கன்னா வந்து நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இயரிங்ஸ்லாமே பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் இல்லை ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுறவங்க வந்து வியர் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து டெம்பிள் செட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா வந்து கிளாஸ் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய கோவிலில் பார்த்திங்கன்னா வந்து வளையல்லாம் மாலையாக கட்டி கூட நம்ம போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரெயின் ட்ராப்ஸ் பேங்கிளுமே இந்த ஷாப்பில் வந்து கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சுவாமி சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு வந்து படிக்கட்டு படிகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் இருக்குது. ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லேயே நிறைய கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ப்ளவுஸ் பீட்ஸ் எல்லாமே வச்சு கொடுப்பாங்க. அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா 10 பீசஸ் வரைக்கும் வராமல் செட்டு உங்களுக்கு அப்படியே பவுச் பார்த்திங்கன்னா 800 ரேஞ்சஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்டாச்சூஸ்லாம் பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ்க்கு தேவைப்படுற மாதிரியான பிளேட்டர் இல்லை சீர்வரிசத்துக்கு வைக்கிற மாதிரியான பிளேட்டர்ஸ்லையுமே நிறைய கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா சைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய பெரிய சைஸஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மீனாக்காரி பிளேட்ஸுமே வந்து உங்களுக்கு ஸ்டீலில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மஞ்சள், குங்குமம், கண்ணாடி சீப்பு வச்சு கொடுக்குற மாதிரியான பவுச்சஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயே ப்ளவுஸ் பீட்ஸ்லாம் வச்சு மருதாணி வச்சு சீப்பு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களே செட் பண்ணி பவுச் மாதிரியே கொடுத்துட்ருக்காங்க. இல்லை வெறும் மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்குற மாதிரியான சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து ஜஸ்ட் 40 ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே பாருங்கள், ஒரு 2 பேங்கிள்ஸ் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜை வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க போகிறோம்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன மாலை நம்ம சிலைகளுக்கு போடணும்னா சின்ன சின்ன மாலைலாம் பாருங்கள் 15 ரூபாயிலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு சைஸஸ் தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ப்ரைஸஸ் வந்து டிஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து சிலைகளுக்கு போடுற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தாங்க. நான் அம்மன் சிலைகளுக்கெலாம் வியர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான பாவாடை மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. பட்டுலேயே கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சஸ்லேருந்து 200 ரேஞ்சஸ் வரைக்குமே இருக்குது. இதுலையுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு டெக்கரேஷனுக்கு தேவையான ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஒரு பீஸ் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவருமே நம்ம வீட்டு பூஜை அறைக்கு இல்லை டெக்கரேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ டெக்கரேஷனுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்பவே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டில் தண்ணி ஊற்றி அது மேலே வைப்போம் பார்த்திங்கன்னா, அது மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் 2 பீசஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 260, 320 அந்த மாதிரியான டிசைன்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ப்ரைஸஸ் வந்து டிஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சைஸஸ் கூட பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மட்டும் இல்லாமல் மாலை கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம ஒன்ஸ் நம்ம இது வாங்கி நம்ம யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரியான மாலைலாம் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் நம்ம மாயலை கட்டுவோம்ல, மாயலை பூக்கள், அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு 130 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது மட்டும்தான் கலெக்ஷன்ஸாக இல்லை, இன்னும் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நவராத்திரி சீசனுக்கு சுவாமி ரூமில் நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரியான படிக்கட் கூட வச்சுட்ருக்காங்க பாருங்கள். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தேவைப்படுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நவராத்திரிக்கு தேவையான கொலு பொம்மைகள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.